திமுகவுடைய மிக சீனியர் அமைச்சரான திரு duraimurugan அவரை பொதுச் செயலாளர் பொறுப்புல இருந்து எடுத்துட்டு புதிதாக அந்த பொறுப்புக்கு பொருளாளராக இருக்கின்ற திரு TR Balu அவரை நியமிக்கவும், அவருடைய பொருளாளர் பொறுப்புக்கு சீனியர் அமைச்சரான திரு ஏவா வேலு அவரை நியமிக்க போறாங்க அப்படின்னு ஒரு டாக் மறுபடியும் வைரல் ஆகியிருக்குங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அறிவாலய வட்டாரங்கள்ல விசாரிச்சா மணல் விவகாரம் உள்ளிட்ட பல சர்ச்சைகளும் duraimurugan அவங்களுடைய சைட்ல ஓடிக்கொண்டிருக்கு. உட்கட்சியிலையும் நிறைய அதிருப்திகள்லாம் சீனியர் ஜூனியர் இப்படி பலரும் வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அவருடைய உடல்நிலை இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இந்த நேரத்துலதான் சமீபத்துல மேலிட மாப்பிள்ளை தரப்பு நீங்க கொஞ்சம் ஆக்டிவா இருந்தா தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த பணி சுமைகள் எல்லாமே குறைஞ்சிருமே, நீங்க வந்து என்னன்னு பார்க்கலாம் இல்லைங்களா அப்படிங்கிற ரீதியில அவரு பேசியிருக்காருங்க. இதுக்கு தான் duraimurugan அவங்களுடைய தரப்போ நான் வந்து ஆக்டிவா இல்லையா, இப்ப உடன்பிறப்பை வாங்குற நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, பொதுச் செயலாளருங்கிற அடிப்படையில நிர்வாகிகளை சந்திக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்பு கொடுத்தீங்களா, நான் இல்லாமலே நடத்திட்டு இருக்கீங்களே அப்படின்னு ஏகத்துக்கும் அவரும் கொதிச்சு போய் பதிலடி கொடுத்திருந்தாருங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் அவருக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை ஒட்டி தான் இந்த டாக்கும் வெளியாகி இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல ஏற்கனவே முக்கியமான பொறுப்புல கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர் இல்ல திமுகவில். இதற்கு முன்பு துணை பொதுச் செயலாளராக திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் இருந்தாங்க. அவங்களும் பதவி விலகிட்டதால இப்ப யாரும் இல்லை. இந்த நிலையில வன்னியர் சமூகத்தை சார்ந்த duraimurugan அவர்களையும் அந்த பதவியிலிருந்து எடுத்துட்டா மேற்கு மண்டலத்திலும் குறிப்பா சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஏற்கனவே அங்க அதிமுக வலுவா இருக்காங்க, அவங்களுக்கு மேலும் வாய்ப்பை கொடுத்துரும். சோ இதை யோசிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை திமுகக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க அறிவாலயத்து சீனியர்கள்.